அண்ணாச்சி பட நடிகைக்கு பிறந்த நாள். தங்க கேக் மதிப்பு மூன்று கோடி ரூபாய். நம்ம சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி சரவணன் அருள் நடித்த லெஜண்ட் படத்தோட கதாநாயகி தான் இந்த ஊர்வசி ரவுத்தலா. இவருடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு இந்தி திரையுலகில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அதுக்கு காரணம் இவர் வெட்டின கேக்கோட மதிப்பு மூன்று கோடி ரூபாயாம். ஒரு நாள் கூத்துக்கு இவ்வளவு ரூபாய் கொடுத்து ஏன் கேக்கு வாங்கினாருன்னு நீங்க கேட்கலாம். ஆனா வாங்கலாம். நம்ம அண்ணாச்சி மாதிரியே இந்தியில ஒரு பணக்கார ஹீரோ இருக்காரு. அவர்தான் யோயோ ஹனி சிங். இவர்தான் அம்மனிக்கு மூணு கோடி ரூபாய்க்கு கேக் வாங்கி கொடுத்த வள்ளல். மிகப்பெரிய பாலிவுட் மியூசிக் டைரக்டர் மற்றும் நடிகரான இவர் ஊர்வசியை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்காரு. ஊர்ல மழை இல்லை, விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உதவி கேட்டு போராட்டம் பண்றாங்க, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. இந்த நேரத்துல இப்படி ஒரு ஆடம்பரம் தேவையான்னு நெட்டிசன்கள் கேள்வி கேட்டுட்டு வர்றாங்க. யார் என்ன கஷ்டப்பட்டா எனக்கு என்ன, நான் நினைக்கிற காரியம் நடந்தா சரின்னு இருக்காரு ஹனி சிங்.